ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்பிடத்திலே ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நீதிமொழியுடைய ஆசிரியர் சொல்கிறார். ஒரு சின்ன காரியம், அப்படியே நீங்கள் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு பேப்பர் எடுங்க. எறும்பினிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படிங்கிறத அப்படியே எழுதுங்க. எழுதிட்டு அப்புறம் நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். சரி, இப்போ எழுதிட்டீங்களா? சரி, இப்போ எறும்பினிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் யோசித்து பார்க்குறேன். யோசித்து பார்த்தா ஏராளமான காரியங்கள். பொதுவாக நாம் என்ன சொல்லுவோம், எறும்புனா சுறுசுறுப்பு, எறும்புனா சேமிப்பு, எறும்புனா விடாமுயற்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே போல் முதல்ல எறும்பு ஒரு சிறந்த ஆசிரியர். சிறந்த ஆசிரியர், நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு ஆசிரியர். ஏராளமான காரியங்களை அந்த எறும்பு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே எறும்பு முதலில் சிறந்த ஆசிரியர். ரெண்டாவது எறும்பிடத்தில் கற்றுக்கொள்கிற காரியம் என்னன்னா விடாமுயற்சி. ஒரு செயலை செய்வதற்கு அது முடியலைன்னு சொல்லி போட்டு போயிடாது. ஒரு தானியத்தை எடுத்துட்டு போக முயற்சிக்கும், அது முயற்சி செய்து கொண்டே இருக்கும். இது எறும்பிடத்தில் காணப்படுகிற விடாமுயற்சி. ரெண்டாவது, எறும்பு யாருமே நீ அதை போய் வேலை செய்யு வற்புறுத்துவதே கிடையாது. வற்புறுத்துதல் இன்றி உழைக்கிற ஒரு ஜந்து தான் அந்த எறும்பு. இன்னைக்கு நாம ஒவ்வொருத்தரையும் நீ வேலைக்கு போலையா, வேலைக்கு போலையா, வேலைக்கு போலையா வற்புறுத்தணும். வேலை செய்கிறவங்களை செய் செய் செய். மனமும் வேலை செய்கிறவங்க இன்னைக்கு கிடையவே கிடையாது இல்லையா? ஓப்பி அடிக்கணும்னு தான் நினைப்பாங்களே ஒழிய மனமும் வேலை செய்ய. இங்கே எறும்பை யாருமே வற்புறுத்துறது கிடையாது. வற்புறுத்துதல் இன்றி உழைக்கக்கூடிய ஜீவன் எறும்பு. மூன்றாவது, அடுத்து எறும்பு விடிஞ்சதுக்கு அப்புறம் தூங்காதான் இல்லையா? இன்னைக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் 10 மணி வரை 11 மணி வரை தூங்குற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் எறும்பு விடிஞ்சதுக்கு அப்புறம் தூங்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதனுடைய கற்றுக்கொள்கிற காரியங்கள் பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. விடிந்ததுக்கு பின் எறும்பு தூங்காது. அடுத்து வேகமாக சுறுசுறுப்பாக நகரக்கூடியது, வேகமாக நகர சுறுசுறுப்பு அதனிடத்துல காணப்படுகிறது. அடுத்து இந்த எறும்பை கண்காணிக்க வேண்டிய தேவை கிடையாது. இது வேலை செய்தா செய்யலையா, இன்னைக்கு நம்மளை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை இல்லையா? ஒரு வேலையை செய்கிற இடத்துல கண்காணி கண்டிப்பாக தேவை. கண்காணி இல்லைன்னா அந்த வேலையை என்ன செய்வாங்க? செய்ய மாட்டாங்க, ஓப்பி அடிச்சிருவாங்க. அப்போ கண்காணி இல்லாமல் வேலை செய்யக்கூடியது எறும்பு. அடுத்து கட்டளையிட தேவையில்லை இல்லையா? இவ்வளோ நேரத்துக்குள்ள நீ இந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி கட்டளையிடவோ, இந்த வேலையை நீ கட்டாயம் செய்யணும்னு சொல்லி கட்டளையிடவோ அதுக்கு தேவையில்லை. அது வேலையை அது என்ன செய்கிறோம்? ரொட்டீன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம அப்படி இல்லை இல்லையா? சொன்னாதான் என்ன செய்வோம்? செய்வோம், இல்லைன்னா செய்ய மாட்டோம். அப்போ எறும்பிடத்துல இதை கற்றுக்கொள்ளுகிறோம். அடுத்து எறும்பை பயமுறுத்த தேவையில்லை இல்லையா? பயமுறுத்த வேண்டிய, அங்கே யாராவது எறும்பை பயமுறுத்துறாங்களா வேலை செய்யறதுக்கு? ஆனால் இன்னைக்கு நம்ம வேலை செய்யலைன்னா பனிஷ்மெண்ட் கொடுத்துருவோம், இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணிடுவோம். இப்படி பயமுறுத்தினா தான் வேலை செய்கிறாங்களே ஒழிய மனமும் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ பயமுறுத்தாமல் வேலை செய்ய வேண்டும் என்பதை இந்த எறும்பு நமக்கு என்ன செய்கிறது? கற்றுத்தருகிறது. அடுத்து நினைவுபடுத்த தேவையில்லை இல்லையா? எறும்பை நீ வேலை செய் வேலை செய்யணே அதை என்ன செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய ஞாபகப்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு நம்மளை என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு இல்லையா? இன்னைக்கு நீ இந்த வேலையை செய்தியா செய்தியான்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் ஞாபகப்படுத்தினாதான் வேலை செய்யுமே ஒழிய, இல்லைன்னா நம்மகிட்ட சொல்லலை அப்படின்னா நம்ம செய்யவே மாட்டோம். அப்போ ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, தூண்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உற்சாகப்படுத்த இல்லை இல்லை. இன்னைக்கு மோட்டிவேஷன் கொடுத்தாதான் வேலை நடக்கு. ஆனால் எறும்புக்கு மோட்டிவேஷன் தேவையில்லை. அப்போ எறும்பு என்ன கற்றுத்தருகிறது? மோட்டிவேஷன் இல்லாமலும் என்ன செய்யணும்? நீ வேலை செய்யணும். அதை எறும்பு கற்றுத்தருகிறது. அடுத்து எல்லாவற்றையும் அது சாப்பிடுவது கிடையாது, மீதி வைக்கிறது இல்லையா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் வருமானத்துக்கு மிஞ்சி செலவு செய்கிறவர்கள் இல்லையா? நிறைய பேர் இருக்காங்க வருமானத்துக்கு மிஞ்சி. ஆனால் எறும்பு அப்படி கிடையாது, எல்லாத்தையும் சாப்பிடாதான். எனவே வருமானத்துக்கு மிஞ்சி செலவு செய்யாதீர்கள். அடுத்து கடினமாக உழைக்கும் மனநிலை கொண்டது எறும்பு. கடின உழைப்புக்கு பெயர் பெற்றது தான் எறும்பு இல்லையா? ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக தேவை இல்லையா? வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு ஹார்ட் ஒர்க் இருக்கணும். அது எறும்பிடத்தில் இருக்கிறது. அடுத்து எறும்பிடத்தில் இன்னொரு ஞானம் இருக்குது, என்ன தெரியுமா? தானியத்தை கொண்டு போய் சேர்த்து வைக்கும். தானியம் என்ன செய்யக்கூடியது? முளைக்கக்கூடியது இல்லையா? ஒரு ஈரப்பதம் இருந்ததுன்னா உடனே என்ன செய்கிறோம்? முளைச்சிரும். ஆனால் எறும்பு சேர்த்து வைக்கிற தானியம் முளைக்காது. ஏன் அப்படின்னா அந்த முளைவிடக்கூடிய அந்த முனையை என்ன செய்திருமா? அது கடிச்சிருமா. எவ்வளோ ஞானம் கடவுள் கொடுத்துருக்காரு பாருங்க. அப்போ தானியங்களை அந்த எவ்வளவு ப்ரீ பிளான் பாருங்க, முளைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை முளைவிடக்கூடிய முனையை கடித்து விடுகிறது. அடுத்து பிறருக்கு உதவும் எண்ணம் இல்லையா? ஒரு எறும்பு ஒரு தானியத்தை எடுத்துட்டு வரும், எடுத்துக்கிடாம இழுத்துட்டு வரும். ஆனால் இன்னொரு எறும்பு அது கூட போய் சேர்ந்து அதுக்கு என்ன செய்யும்? உதவி செய்யும் இல்லையா? எவ்வளவு உதவி செய்கிற குணம் இது நமக்கு கற்றுத்தருகிறது. அடுத்து வேலை முடியவில்லை என்று சொன்னால் அது சோர்வடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு வேலையை முடிக்கல அப்படின்னா ஐயோன்னு சொல்லி சோர்ந்துடுறோம். ஆனால் அது அப்படி சோர்வடையாது, மறுநாளும் அதே உற்சாகம். அப்போ சோர்வடைய தேவையில்லை. அடுத்து சிரமங்களை மேற்கொள்ளும் போது வெற்றி வரும் வரை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் இல்லையா? சில நேரங்களில் ஒரு தானியத்தை எடுத்து போகும்போது தடைகள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும். ஆனால் அந்த வெற்றி பெறும் வரைக்கும் முயற்சி செய்து கொண்டே இருக்கும். இதை அது கற்றுத்தருகிறது. உணவை தேடுவதற்கு எவ்வளவு தூரம்னாலும் போகும், பக்கத்தில் தான் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படாது. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? வேலை இருக்கிற இடத்துல செய்யணும், பக்கத்தில் செய்யணும், இப்படி எல்லாம் நமக்கு அருகில் இருக்க வேண்டும். ஆனால் அது அப்படி நினைக்காதான். எறும்பு உணவை தேடி எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செல்லும். அடுத்து தன் தேவையை கண்டுபிடிக்க, தன்னுடைய உணவை கண்டுபிடிக்க, அது ஒரு பாறைக்கு மேலே அந்த உணவு இருக்குன்னா அந்த பாறையில் ஏறும். ஒரு பில்டிங்கில் இருக்குன்னா அந்த பில்டிங் மேலே ஏறும். அப்போ தேவைக்காக, தேவையை கண்டுபிடிப்பதற்காக அது எத்தனை முயற்சி, அடுத்து எவ்வளவு வேண்டுமானாலும் கஷ்டப்படுவதற்கு அது தயாராக இருக்கிறது. எனவே அருமையான எவ்வளவு காரியங்கள் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எறும்புக்கிட்ட இவ்வளோ காரியம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இது கடவுள் படைத்த ஒரு ஜந்து, அதை நமக்கு ஆசிரியராய் கொடுத்திருக்கிறார். பாருங்க எவ்வளோ சந்தோஷம். தேவன் அதை ஆசிரியராய் அதிடத்தில் சென்று ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொல்கிறார். எனவே இந்த காரியங்களை எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதுங்க. பேப்பரில் எழுதி வச்சு இந்த படி நாம் வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சூப்பராக முன்னேறலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.